Hi everybody, superstar ரஜினிகாந்தின் Jailer shooting spot leak ஆகி தீ போல் பரவுகிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்ப jailer two shooting நடந்துகிட்டு இருக்கு. அட்டப்பாடியில கேரளாவில சும்மா மாஸ் காட்டிக்கிட்டு இருக்கார் தலைவர். தலைவருடைய போர்ஷன்லாம் இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கு. தலைவருடைய சீன்லாம் பயங்கரமா வந்திருக்கு அப்படின்ற தகவல் அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருக்கு. எந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் எல்லாம் வெளியாகி சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. தலைவர் இவ்வளவு மாசா இருக்காருப்பா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தலைவரின் சொந்தங்கள் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க, ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது கியூட்டா இருக்குங்க. இது jailer two புகைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல பாருங்க, தலைவர் அந்த கூலிங் கிளாஸ் போடுற போல. தலைவர் பாத்தீங்கன்னா ஜெயிலர் ஒன்ல ஒரு மாதிரி இன் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா காஸ்டியூமே வேற. இதுல பாத்தீங்கன்னா தலைவர் அந்த ரெட் கலரு ஷர்ட் போட்டிருக்காரு, ப்ளூ கலர் பேண்ட். அதுல ஒரு வேற ஒரு ட்ரெஸ்ல இருப்பாரு, நீங்க பார்த்துருக்கலாம். தலைவர் அப்படியே அதே அந்த காக்கி ட்ரெஸ்ஸே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி காக்கி போலயே இருக்கும். ஆனா தலைவர் இந்த படத்துல பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இருக்காரு. இந்த படத்துடைய கண்டினியூட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் ஜெயிலரா இருந்தப்போ எப்படி, ஜெயிலருக்கு முன்ன தலைவர் எப்படி ஜெயிலர் ஆனாரு அப்படின்ற பிளாஷ்பேக்கும் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகன்லால் அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், சிவராஜ்குமார் அவர்கள் எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க, அவங்க ஜெயிலுக்கு எப்படி வந்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது அந்த பிளாஷ்பேக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவராஜ்குமாருக்கு பதினாலு நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்றாரு. இது அதிகம் தான் அவருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஜெயிலர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படி வாக்கிங் வருவார், அவ்வளோதான். ஆனால் இந்த படத்துல பதினாலு நாள் ஷூட்டிங்னா அவருக்கு நிறைய மாசான சீன்ஸ்லாம் இருக்கு. இதுக்கிடையில பாலையா வேற இருக்காரு, மாசுக்கே மாஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம பகத் பாசில், இவர் ஆல்ரெடி வேட்டையன்ல தலைவர் கூட கலக்கியிருப்பாரு. ரெண்டு பேருடைய காம்பினேஷனும் அப்படி விசில் பறந்துச்சு. கடைசியா பகத் பாசில் அவர் உயிரை விடும்போது தலைவரா உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டுமா அப்படியே கேட்கல, எல்லாரும் கண்ணும் கலங்கி போச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே அப்படி மாசா தெருக்கி விட்டு இருந்தவங்க திடீர்னு பிரியக்குள்ள எல்லாருக்குமே அந்த நேரத்துல இப்படி ஒரு எமோஷனல் சீனு அழகா வச்சிருந்தார் அவரு ஞானவேல் அவர்கள். திரும்பவும் நம்ம தலைவர் கூட ஃபகத் ஃபாசில் இணையறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படியெல்லாம் மாஸ் காட்ட போறாங்க அப்படின்னு நினைச்சாலே. ஓகே நண்பர்களே, இதை நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. கண்டிப்பா ஒரே படத்துல ஃபகத் ஃபாசில், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், மோகன்லால், மம்முட்டி, பாலையா எப்படி இருக்க போகுது, சிவராஜ்குமார், அப்பப்பா நினைச்சாலே மிரட்டலா இருக்கு. இன்னும் பத்தாத இன்னும் நிறைய அந்த சுஜித் சங்கர் இது போல நடிப்பு அரக்கர்கள்லாம் இணைஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம எஸ் ஏ சூர்யா அவர்கள் அவரும் வந்து சொல்லவே தேவையில்ல, அவரும் நடிப்பாக இருக்கிறது தான். இது போல் ஒரு பெரிய பட்டாளமே இதில் இணையிறாங்க. பயங்கரமான மாஸ் காட்ட போகிறாங்க அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. நீங்கள் ஜெயிலர் டூக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன சாதனைகள்லாம் கிரியேட் பண்ண போது, எப்படியெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.